ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கற்பூரவல்லியுடைய மருத்துவ பயன்களை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது தாங்க, கற்பூரவல்லி ஒரு மருத்துவ மூலிகை செடிங்க. இது எந்தெந்த நாடுகளில் காணப்படும் அப்படின்னு முக்கியமாக கேட்டிங்கன்னா, இலங்கையும் இந்தியாவில் தாங்க அதிகமாக காணப்படுகிறது. இதனுடைய செடிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதர் மாதிரி வளருங்க. வாசனை மிக்கதான இதனுடைய இலைகள் பார்த்திங்கன்னா தடிப்பாக இருக்கும், மெது மெதுப்பாகவும் இருக்கும். அதனுடைய விளிம்பு பார்த்திங்கன்னா கூர்மையற்ற பற்கள் போல் காட்சியாக இருக்கும். பல பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றி பல மூலிகை செடிகளை இருக்குங்க. அவங்க தோட்டங்களில் அவற்றுடைய மகத்துவம் என்ன என்பதை அறியாமலேயே சில பேர் என்ன பண்ணுவாங்க, அதை வளர்த்து வருவாங்க. அத்தகைய செடிகளினுடைய, அதாவது கற்பூரவள்ளி அப்படின்னு அதுக்கு ஓமவல்லி என்றும் சொல்லுவாங்க. ஓமவல்லி செடியும் ஒன்று தான். மற்ற மூலிகை செடிகளை காட்டிலும் கற்பூரவள்ளி செடியானது அதிக நறுமணத்துடன் காணப்படக்கூடியதுங்க. இதில் எண்ணற்ற பலன்கள் உள்ளது என்பது நிறைய பேருக்கு தெரியாதுங்க. நமது உடலின் மேற்பரப்பான தோலில் சில நுண்கருமி தொற்றால் நமக்கு படை, சொறி, அரிப்பு போன்றவை நமக்கு ஏற்படும். அப்போது என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கற்பூரவள்ளி இலைகளை சிறிது பறித்து நன்கு கசக்கி அந்த இலைகளின் துளிகளை பாதிக்கப்பட்ட தோல் பகுதியில் விட்டு வந்தால் விரைவில் குணமாகும். நம்ம அந்த தோல் பகுதியில் விட்டு வந்தால் விரைவில் நமக்கு குணமாகும். நிறைய மருத்துவ பயன்கள் உள்ள இந்த கற்பூரவள்ளி இலையானது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் மிகுந்த பலனளிக்கக்கூடியது தாங்க இந்த கற்பூரவள்ளி. இந்த கற்பூரவள்ளி இலையின் சாறை எடுத்து தேன் கலந்து அருந்தி வந்தால் சளி மற்றும் இருமல் அந்த தொல்லைகளிலிருந்து நம்ம விடுபடலாங்க. எண்ணற்ற பயன்கள் கொண்ட இந்த கற்பூரவள்ளி சுவாச பிரச்சனைக்கு ஒரு நல்ல ஒரு மருந்தாக நமக்கு பயன்படுதுங்க. சுவாச பிரச்சனைகள் மழை மற்றும் குளிர்காலங்களில், அதுவும் இப்போ இருக்கு இல்லைங்களா குளிர்காலம், இந்த பனிக்காலம், வயது பேதமின்றி அனைவருக்குமே சளி பிடிக்குங்க. எந்த வயசாக இருந்தாலும் குழந்தை முதல் முதியோர் வரை எல்லாருக்குமே இந்த குளிர்காலங்களில் சளி, ஜலதோஷம் ஏற்பட்டு மூக்கடைப்பு, மூக்கில் நீர் ஒழுகுதல், தொண்டைக்கட்டு போன்றவைகளுக்கு ஒரு நல்ல மருந்தாக பயன்படுதுங்க. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும்போது நாம் என்ன பண்ணணும்னா, அந்த கற்பூரவள்ளி செடிகளுடைய இலைகளை நன்றாக கசக்கி பிழிந்து அந்த சாறை குடித்தால் மூக்கடைப்பு மற்றும் சைனஸ் தொந்தரவுகள் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இலை சொட்டுகளை தொண்டையில் படுமாறு அருந்த தொண்டை கட்டி போகுது இல்லைங்களா, வறட்டு இருமல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த சளி தொந்தரவுகள்லாம் நீங்கிடுங்க.
அது மட்டுமாங்க, குழந்தைங்களுக்கு ஏற்படும் அந்த மார்பு சளி நீங்கவும், அடிக்கடி மூச்சு விடாமல் முடியாமல் சிரமப்படுறாங்க பார்த்தீங்களா? சில சமயங்களில் இது ஆஸ்துமா காசநோயாக கூட மாற நேரிடும். அதனால் அந்த கற்பூரவள்ளி இலையை கற்பூரவள்ளி ப்ளஸ் துளசி இலையும் சம அளவு எடுத்து அதை சுத்தம் செய்து லேசாக வதக்கி சாறு எடுத்து 5 மில்லிகிராம் அளவு தினமும் காலையில் அந்த காலை வேளையில் கொடுத்து வந்தோம்னா நமக்கு மார்பு சளி குணமடையும். சிலருக்கு சில வகையான உணவுகள் அதிக அளவிலும் நேரம் கடந்து சாப்பிட்றாங்க இல்லைங்களா? நேரம் கடந்து சாப்பிடும்போதும் அஜீரண பிரச்சனைகள் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லை, நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனையும் உருவாகும். இப்படிப்பட்ட சமயங்களில் அந்த கற்பூரவள்ளி செடியின் இலை சாறு இருக்கு இல்லைங்களா, சில துளிகளை உள்ளுக்குள் அருந்தினால் அஜீரண கோளாறுகள் நீங்கும், நெஞ்செரிச்சலும் அந்த உணர்வும் போயிடும்.